ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கிறது மானாங்கிற இந்தியாவோட கடைசி வில்லேஜ், சைனா பார்டரில் இருக்கிறது. இங்கே தான் வந்து காணலுக்க ரொம்ப அற்புதமான ஐயாயிரம் வருடமான குகை இருக்குது. இங்கே தான் வந்து வியாசர் மகாபாரதம் எழுதிய குகை இருக்குது. பிள்ளையாரும் வியாசரும் அமர்ந்து மகாபாரதம் எழுதிய குகை இது. இந்த இடம்தான் அந்த குகை. இதுக்கு பேர் வியாச குகை அப்படின்னு பேர். இங்கே கணபதி கோயில் இருக்குது. அந்த கணபதி கோயில் வந்து நமக்கு வியாசரும் மகாபாரதம் எழுதிய கணபதியையும் ஞாபகத்துக்கு கொண்டு வருது. இது இந்த படிக்கட்டுகளில் வந்து நம்ம ஏறி போகணும். அற்புதமான திருத்தலம், ரொம்ப நல்ல ஒரு திருத்தலம், காண வேண்டிய திருத்தலம். இதுதான் அதுக்கு குகைக்கு போகக்கூடிய வழி. இந்த வழியில் தான் நம்ம வந்து போகணும், குறுகலான வழி. இங்கே பார்த்தீங்கன்னா கூடையோடு ஒருத்தர் இருப்பார். நம்ம கூடையில் உக்காத்தி வச்சு நம்மளை தூக்கிட்டு போவார், நடக்க முடியலன்னா. ரொம்ப அற்புதமான திருக்கோயில்.